எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை சப்தமியான பானு சப்தமியினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த குறித்த நன்னாள் நமக்கு சுவாதி நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால கடன் தீரணும், அரசு சம்பந்தப்பட்ட வேலை அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் ஒவ்வொருவருமே மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது சூரிய பகவானுக்கு உரிய நாள். பானு அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு சூரியன் அப்படிங்கிற ஒரு பொருளானது இருக்கு. இப்படி இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேரக்கூடிய சப்தமி திதி நாளை தான் பானு சப்தமி அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களை குறிப்பிடுவாங்க. இப்படி இந்த பானு சப்தமியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுப்போம். சூரிய பகவானுடைய புதல்வர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் தன்னுடைய பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்யக்கூடிய நாள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஞாயிற்றுக்கிழமையோடு சேரக்கூடிய சப்தமி நாள். இப்படி இந்த நன்னாள் அன்னைக்கு ஈஸ்வர பட்டம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் சர்வேஸ்வரனை முதல்ல வணங்கி வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா தன்னுடைய பெற்றோர்களான சூரிய பகவான் மற்றும் சாயாதேவியினுடைய கால்களில் விழுந்து பாத பூஜை செய்யக்கூடிய நாளாக தான் இந்த பானு சப்தமி நாளானது பார்க்கப்படுது. பொதுவாக சூரிய பகவான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அவர் தன்னுடைய ஏழு குதிரைகளை பூட்டி தேர்ல பிரபஞ்சத்தை வலம் வருவதா சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு நாளுமே சூரிய தேரை ஓட்டக்கூடிய அருணனும் ஞாயிறு சப்தமியும் கூடக்கூடிய நாளான பானு சப்தமி நாளன்னைக்கு அருணோதய சக்திகள் அனைத்துமே அதிகரிக்கப்படுவதா சொல்லப்படுது. ஒவ்வொரு நாளுமே சூரிய பகவான் தன்னுடைய கதிர்கள் அனைத்தையுமே நமக்கு தந்து ஒளி தந்தாலுமே இந்த குறிப்பிட்ட பானு சப்தமி நாளன்னைக்கு சூரிய கதிர்களுடைய ஒளி தாக்கமானது நூறு மடங்கு பெருகுவதா சொல்லப்படுது. இப்படி இந்த அதிசக்தி வாய்ந்த நாளான பானு சப்தமி நாளன்னைக்கு நம்ம தவறாம சூரிய வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவா இந்த குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமையோடு சேரக்கூடிய சப்தமி நாளன்னைக்கு பித்ரு தர்ப்பணம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. மேலும் இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு புனித நதிகளில் நீராடுவது அப்படிங்கிறது நமக்கு நற்பலன்களை பெற்றுத் தருவதா சொல்லப்படுது. புனித நதிகளில் நீராடினதுக்கு அப்புறமா நம்மளால இயன்ற அளவுக்கு தான தர்மங்கள் செய்வது அப்படிங்கிறத செய்யலாம். அன்னதானம், வஸ்திர தானம் இப்படி எந்த வகையான தானமாக இருந்தாலுமே இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு செய்யும் பொழுது நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைப்பதா சொல்லப்படுது. மேலும் சனி திசை நடக்கக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம சூரிய பகவானை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா சனி பகவானால ஏற்படக்கூடிய பாதகங்கள் குறைவதா சொல்லப்படுது. இப்ப நம்ம இது வரைக்குமே பானு சப்தமியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பானு சப்தமி நாளன்னைக்கு நமக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை, நிரந்தர வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது காலை நேரத்துல சூரிய பகவானை வணங்கும் பொழுது எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாம செய்யணும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாம்.
நமக்கு இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம்.
அப்படி அந்த இறை வழிபாட்டிற்கே உரிய மாதத்துல இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளோடு சேரக்கூடிய சப்தமி அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்று தருவதா சொல்லப்படுது.
அதிகாலை நேரத்துல சூரியன் உதிப்பதற்கு முன்னாடியே நம்ம கண் விழித்து தலை ஸ்நானம் செய்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றுவது அப்படிங்கறத செய்துக்கோங்க. விளக்கேற்றினதுக்கு அப்புறமா சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்துல நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல இருந்து சூரியன் உதிப்பதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது கைகள்ல ஒரு சொம்புல நீர் எடுத்துக்கொள்வது அப்படிங்கறத செய்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு சூரிய பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்துல அந்த நீரை தரையில ஊற்றுவது அப்படிங்கறத செய்யணும். வீடுகள்ல துளசி செடி வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த துளசி செடியில நீர் படும்படி ஊற்றிக்கொண்டே சூரிய பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்வது அப்படிங்கறத செய்துக்கோங்க. சூரிய பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை இங்கேயும் கொடுத்துருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் இருக்கு. அதை பார்த்து படிப்பது அப்படிங்கிறத கூட செய்துக்கலாம். இப்ப நம்ம கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்ய போறோம், இல்ல புனித நீராடலாம் அப்படிங்கிற யோசனை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நீராடினதுக்கு அப்புறமா கைகள்ல நீரை ஏந்தி சூரிய பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நீரை விடுவது அப்படிங்கறத செய்யணும். இப்படி நம்ம செய்து முடிச்சதுக்கு அப்புறமா அரச மரத்தடி பிள்ளையார் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, நம்ம வீடுகளுக்கு பக்கத்திலேயே அரச மரத்தடி பிள்ளையார் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அரச மரத்தடியை சுற்றி வருவது அப்படிங்கறத செய்யணும். சுற்றி வருவதோடு மட்டும் இல்லாம பிள்ளையாருக்கு நம்ம நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு அரச மரத்திற்கும் நீர் விடுவது அப்படிங்கறத செய்துக்கோங்க. இப்படி இந்த விஷயங்கள் அனைத்தையுமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா வீடுகள்ல இருந்து வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல புனித நதிகள்ல நீராடி அரச மரத்தை சுற்றி வந்தாலும் சரி, அடுத்தபடியா செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, செம்பால செய்யப்பட்ட நாணயங்கள் உங்க வீடுகள்ல இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நாணயத்தை எடுத்துக்கிட்டு அதை நம்மளுடைய தலையை சுற்றி புனித நதிகள்ல விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். புனித நதிகள் ஒருவேளை உங்க வீடுகளுக்கு பக்கத்துல இல்ல, நீங்க வீடுகள்ல இருந்தே வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நாணயத்தை எடுத்து யாருடைய காலுமே படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாம இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு வழிபாடுகள் அனைத்துமே மேற்கொள்ளும் பொழுது செம்பால செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நம்ம தானமாக தருவது அப்படிங்கிறத செய்யணும். செம்பு சம்பந்தப்பட்ட பொருள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா சின்னதா தட்டா இருக்கலாம், இல்ல மோதிரமா இருக்கலாம், இல்ல வளையமா இருக்கலாம். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பொருளை தானமாக தரணும். அதே சமயத்துல நம்மளும் அணிந்து கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா சூரிய பகவானுக்குரிய உலோகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா அது செம்பு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல நமக்கு ஏற்படக்கூடிய வேலை சம்பந்தப்பட்ட தடைகள் முழுவதுமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம தலையை சுற்றி நாணயத்தை ஆறுகள்லையோ இல்ல நதிகள்லையோ விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே சமயத்துல இந்த குறிப்பிட்ட செம்பு தானம் செய்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கணும். இப்படி இந்த விஷயங்கள் அனைத்தையுமே இந்த குறிப்பிட்ட பானுசப்தமி நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா நமக்கு வேலை சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான தடைகளும் விலகி நம்ம நினைக்கக்கூடிய வேலை கை கூடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுவதா சொல்லப்படுது. அதனால இந்த ஒரு பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு நாளைய நாள் நீங்க செய்து பாருங்க. கண்டிப்பா கை மேல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்ப நம்ம நினைத்த வேலை கிடைக்கணும், அரசு சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பானுசப்தமி நாளன்னைக்கு எந்த மாதிரியான ஒரு பரிகாரம் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியா நம்ம வீடுகள்ல யாருக்காவதோ இல்ல நமக்கே ஏதாவது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். நான் முன்னாடி குறிப்பிட்ட காலை நேர வழிபாடு அப்படிங்கிறத கண்டிப்பா செய்துக்கணும். அரச மரத்தை வலம் வருவது அப்படிங்கிறதும் செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கோவில்களுக்கு சென்று வழிபடுறோம், இல்ல நம்ம வீடுகளுக்கு பக்கத்துல பசுமாடுகள் வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது கோசாலைகள் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கோ இல்லை வீட்டிற்கு பக்கத்தில் வரக்கூடிய பசுமாடுகளுக்கோ உணவளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். மஞ்சள் வாழைப்பழமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பச்சரிசியை கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சு அது கூட வெல்லம் ஏலக்காய் சேர்த்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை நீங்கள் அகத்திக்கீரை ஒன்று ரெண்டு கட்டுகள் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த பானு சப்தமி நாளன்னைக்கு நம்ம பசுமாடுகளுக்கு உணவளிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பிணிகளும் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அதுவும் நம்ம சூரியன் இருக்கக்கூடிய நேரத்தில், அதாவது காலை நேரத்திலையோ இல்லை மதிய நேரத்திலையோ சூரிய ஒளி படக்கூடிய இடத்துல நின்று நம்ம இந்த குறிப்பிட்ட பசுமாட்டிற்கு உணவு தரும் பொழுது கண்டிப்பாக நம்ம உடல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய பிணிகள் அனைத்துமே தீர்வதாக சொல்லப்படுது. அதே மாதிரி நிறைய பேர் வீடுகளில் படுத்த படுக்கையாக இருக்காங்க, அவங்களால இந்த தானத்தை செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த தானத்தை நம்ம செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முடிந்த அளவுக்கு அவர்களை இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு சூரிய ஒளி அவர்களுடைய உடல்ல படக்கூடிய விதத்துல சூரிய வெளிச்சத்துல நிற்க வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேரக்கூடிய சப்தமி நாளன்னைக்கு மட்டும்தான் சூரிய கதிர்வீச்சானது அதிகப்படியான நேர்மறை ஆற்றல் அனைத்தையுமே வெளிப்படுத்துவதா சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல நம்ம சூரிய கதிர்கள் உடல் உபாதையோடு இருக்கக்கூடியவர்களுடைய உடல்ல படும் பொழுது கண்டிப்பா உடல் பிணிகள் அனைத்துமே தீர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுவதா சொல்லப்படுது. இப்ப நம்ம இந்த பதிவின் மூலியமா ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சப்தமி நாளன்னைக்கு நம்ம வீடுகள்ல சூரிய பகவானை எப்படி வணங்கி வழிபாடு செய்யணும், அரசு சம்பந்தப்பட்ட வேலை இல்ல நிரந்தர வேலை அமையணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எந்த ஒரு பரிகாரத்தை தவறாம கடைபிடிக்கணும், நோய் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் எந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பா செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையா கடைபிடித்து சூரிய பகவானுடைய அருளை பரிபூரணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இது போன்ற நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா நம்மளுடைய சேனலை மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.